செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் அம்புராசியில் என்று தொடங்குகின்ற பதினாறு வரிப்பாடல். இது தஞ்சையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. சந்தம். தந்த தானன தந்த தானன தந்த தானன தன தான அம்பு ராசியில் கெண்டை சேலொளி தஞ்சவே மணி குழை வீசும். அம்பு ராசியில் கெண்டை சேலொளி தஞ்சவே மணி குழை வீசும். அங்கனாரிடத்தின்ப சாகர தங்கு மூழ்கும் இச்சையினாலே. அங்கனாரிடத்தின்ப சாகர தங்கி மூழ்கும் இச்சையினாலே. அம்பு ராசியில் கெண்டை சேலொளி தஞ்சவே மணி குழை வீசும். அங்கனாரிடத்தின்ப சாகர தங்கி மூழ்கும் இச்சையினாலே. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசால இப்பிரமை தீர. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசால இப்பிரமை தீர. இங்கு வாவென பண்பினால் அழைத்தெங்குமானமை பொருள் தாராய். இங்கு வாவென பண்பினால் அழைத்தெங்குமானமை பொருள் தாராய். எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசால இப்பிரமை தீர. இங்கு வாவென பண்பினால் அழைத்தெங்குமானமை பொருள் தாராய். கொம்பு போலிடை தொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் கணமேறு. கொம்பு போலிடை தொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் குழல் கணமேறு. குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குண வேலா.
குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குண வேலா. கொம்பு போலிடை தொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் கணமேறு. குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குண வேலா. சம்பராரியை கொண்ட தீவிழி சம்பு மோ போதக குருநாதா. சம்பராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. சண்ட கோபுரச் செம்பொன் மாநகர் சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. சம்பராரியை கொன்ற தேவ் கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. சம்பராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசாலை இப்பிரமை தீர இங்கு வாவென பண்பினால் அழைத்தெங்குமானமை பொருள் தாராய். தஞ்சை மாநகர் பெருமாளே எங்குமானமை பொருள் தாராய். சம்பராரியை கொன்ற தீவிழி சம்ப சம்பு போதக குருநாதா. சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அம்பு ராசியில் கெண்டை சேலொளி தஞ்ச அஞ்சவே மணிக்குடை வீசும். கடலிலே உள்ள கெண்டை மீன் சேல்கள் மீன்கள் பயந்து ஓடிவிடுமாறு அம்பு ராசியில் கெண்டை சேல் ஒளி அஞ்சவே ஒளி தஞ்சவே மணிக்குடை வீசும். இதிலே கண்கள் மீனுக்கு ஓமையாக கூறப்படுகிறது.
ரத்தின குண்டலங்கள் உள்ள காதுவரை பாய்ந்தோடும் அழகிய கண்களை உடைய மாதர்களிடம் கிடைக்கும். மணிக்குழை வீசும் அங்கனாரிடத்து இன்ப சாகரத்து அங்கி மூழ்கும் இச்சையினாலே. இன்பக்கடல் போன்ற, அங்கி என்றால் நெருப்பு, நெருப்பில் மூழ்கும் காம விருப்பால் எம்பிரானுனை சிந்தியாது ஒழிந்து. பெருமாளே முருகா எம்பெருமானே, உன்னை நான் தியானிக்காத வண்ணம் என்னை பிரிக்கும் இந்திர சால இப்பிரமை தீர இங்கு வாவென பண்பினால் அழைத்து மாய வித்தை போன்ற இந்த மயக்க அறிவு நீங்க இங்கே வா என்று என்னை ஆட்கொள்ளும் முறையில் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாராய், எங்கும் நிறைந்துள்ளதான உண்மை பொருளை முருகா நீ எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். கொம்பு போல் இடை, கொண்டை போல் இதழ், கொண்டல் போல் குழல், கொடி போன்ற மெல்லிய இடுப்பு, கொவ்வை கனி போன்ற சிவந்த செவ்வாய் இதழ், மேகம் போன்ற கூந்தல். இதை வர்ணிக்கிறார். கனமேரு குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குணவேலா, பருத்த மேருமலை போன்ற மார்பகம் இவற்றை உடைய அழகிய வேட்டுவப் பெண் வள்ளியை மணம் கொண்ட அழகிய நற்குண வேலவனே முருகா, கோல சத்குணனே குணவேலா. சம்பராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா. மன்மத மன்மதனை சம்பராரி என்பது மன்மதனுக்கு ஒரு பெயர். அவர் சம்புராசனை மன்மதன் கொன்று விட்டதால் அவரை சம்பராரி என்று அவருக்கு ஒரு அடைமொழி பெயர் வந்தது. அவரை கொள்ளிவித்த கொள்ளிவித்த நெருப்பு கண்களை உடைய சிவனுக்கு உபதேசம் செய்த குருநாதனே முருகா.
சண்டகோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. திண்மை வாய்ந்த கோபுரமும் செம்பொன்னால் கட்டப்பட்ட மாளிகையும் கொண்ட தஞ்சை மாநகரில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இதிலே கூறியிருக்கிறார். தஞ்சை மாநகரிலே முருகன் ஒரு கல்லிலே செதுக்கி மயில் மேல் அமர்ந்திருப்பார். வள்ளி தெய்வ யானையுடன் அழகான வேலைப்பாடுகள் உடைய முருகன் சன்னதி. இங்கே அந்த கோபுரம் கட்டியிருக்கும் விதமே அலாதி. எதுவும் இந்த சிமெண்ட்டு பிசின் இதை போன்ற எதுவும் இல்லாமல் கல்லிலே சிறு ஓட்டை மேல் துவாரம் அதிலே ஒன்று மேல் ஒன்று வைத்து அடுக்கி அப்படி வைத்து அதை உயரே கொண்டு போய் மேலே எண்பத்தி ஓரு டன் எடை உள்ள அந்த கல்லை வைத்து அஸ்திவாரத்தை மேலே போட்ட கோவில் அது. எல்லோரும் அஸ்திவாரம் கீழே தான் போடுவார்கள். இந்த கோவிலுக்கு அஸ்திவாரம் மேலே உள்ளது. சிறிது சிறிதாக எல்லாவற்றையும் சேர்த்து கட்டி நானே மேலே போய் பார்த்திருக்கிறேன். அதிலே சிற்ப வேலைப்பாடுகளும் அதிகம். யாரெல்லாம் எந்தெந்த வேலை செய்தார்கள் என்பதை கூட அந்த காலத்து ராஜா ராஜராஜ சோழன் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அவ்வளவு அருமையான கோவில். எல்லோரும் ஒரு முறையாவது தஞ்சையை பார்த்து அதிலே செவிசாய்த்த கணபதி என்று ஒரு இடம் உண்டு. அவர் ஒரு பக்கமாக காதை இப்படி தலையை சாய்த்து வைத்திருப்பார். மக்களின் குறைகளை அவர் செவி மடுத்து கேட்டு அதை நிவர்த்தி பண்ணுவதாக ஒரு ஐதீகம். வாராகியும் இந்த கோவிலிலே மிகவும் பிரசித்தமானது. ஆகையால் இப்பொழுதுதான் நான் போய்விட்டு வந்தேன் தஞ்சாவூருக்கும். அதனால் இன்று இந்த பாடலை பாடலாம் என்று தோணியது. அதன்படி இன்று இந்த பாடலை உங்களுக்கு பாடி அனுப்பியுள்ளேன்.
அம்புராசியில் கெண்டை சேலொளி தஞ்சவே மணிக்குழை வீசும். அம்புராசியில் கெண்டை சேலொளித்து அஞ்சவே மணிக்குழை வீசும் அங்கனாரிடத்தின்ப சாகரத் தங்கி மூழ்கும் இச்சையினாலே. எம்பிரானுனை சிந்தியாதொழிந்திந்திரசால எப்பிரமை தீர இங்கு வாவெனப் பண்பினால் அழைத்தெங்குமானமை பொருள் தாராய். கொம்பு போலிடை தொண்டை போலிதழ் கொண்டல் போல் குழல் கணமேறு குன்று போல் முளை பைங்கராதியை கொண்ட கோல சத்குண வேலா. சம்பராரியை கொன்ற தீவிழி சம்பு போதக குருநாதா சண்ட கோபுரச் செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.